விழாவிற்கு வருகை புரிந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மற்றும் உறுப்பினர் அவர்களையும், இருபால் ஆசிரியர் பெருமக்களையும், இருபால் மாணவ மாணவியர் செல்வங்களையும் அரசு மேல்நிலைப் பள்ளி பெரிய மல்லியின் சார்பாக வருக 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 என வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகிறோம். இந்த இனிய நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் பள்ளியின் சார்பாக வருக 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 என வரவேற்பதில் உளமகிழ்ந்து பெருமகிழ்வு அடைகிறோம். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அப்படியே நல்லா உட்கார சொல்லுங்க.
அனைத்து மாணவ மாணவிகளும் நிழலில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து மாணவ மாணவிகளும் நிழலில் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் கல்வியாண்டில் பயிலும் பதினொன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஐயா அவர்களுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
கொண்டு வா.
விழாவிற்கு வருகை புரிந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மற்றும் உறுப்பினர் அவர்களையும், இருபால் ஆசிரியர் பெருமக்களையும், இருபால் மாணவ மாணவியர் செல்வங்களையும் அரசு மேல்நிலைப் பள்ளி பெரிய மல்லியின் சார்பாக வருக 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 என வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகிறோம். இந்த இனிய நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் பள்ளியின் சார்பாக வருக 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 என வரவேற்பதில் உளமகிழ்ந்து பெருமகிழ்வு அடைகிறோம். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அப்படியே நல்லா உட்கார சொல்லுங்க.
அனைத்து மாணவ மாணவிகளும் நிழலில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து மாணவ மாணவிகளும் நிழலில் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் கல்வியாண்டில் பயிலும் பதினொன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஐயா அவர்களுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.